ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க இப்போ நம்ம பாஸ்மதி ரைஸில் எப்படி காளான் பிரியாணி எப்படி சிம்பிளாக சூப்பராக உதிரி உதிரியாக செய்யலாங்கிறத பார்க்கலாம். ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும், மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி காலிஃப்ளவர் சில்லி ஆனியன் ரைத்தா கூட சேர்த்து சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். வாங்க இது எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி என்னோடய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோலாம் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். வாங்க இப்போ எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நான் ஒரு படி பாஸ்மதி ரைஸ் எடுத்து ஒரு 20 மினிட்ஸ் ஊற வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இப்போ ஒரு குக்கரில் நான் நெய் பாதி எண்ணெய் பாதி சேர்த்துக்கிறேன். நீங்கள் ஒரு வட்டா இல்லைன்னா குக்கர்லேயே நம்ம இந்த மாதிரி ட்ரை பண்ணலாம். இப்போ இந்த மாதிரி இது கூட பிரியாணி ஸ்பைசஸ்லாம் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணி நல்லா வதக்கின பிறகு ஒரு 3 வெங்காயம் இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா வதங்கி வரட்டும். இது நல்லா ப்ரௌன் கலராக வதங்கி வரணும். நல்ல ப்ரௌன் கலராக வதங்கி வர்ற வரையும் இதை வதக்கிக்கலாம். இதுக்கு இது கூட கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு மசாலா அரைச்சிடலாம் வாங்க. இது கூட கொஞ்சம் பட்டை, 2 ஏலக்காய், கொஞ்சமாக இஞ்சி, கொஞ்சம் பூண்டு, இப்போ 3 பச்சை மிளகாய், ஒரு 5-6 சின்ன வெங்காயம், கொஞ்சமாக புதினா தலைகள், இதெல்லாம் சேர்த்து நல்லா நைஸாக ஒரு பேஸ்ட்டாக அரைச்சி வச்சுக்கலாம். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கிருச்சு. இது கூட தக்காளி சேர்த்து வதக்கிக்கலாம். இப்போ அரைச்சி வச்ச விழுதை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. பச்சை வாசனை போகிற வரையும் நல்லா வதங்கி போகட்டும். லைட்டாக இது கூட நம்ம புதினா ஆட் பண்ணிக்கலாம். கொஞ்சம் ஃப்ரெஷ்ஷான கொத்தமல்லி இது கூட ஆட் பண்ணிக்கலாம். இப்போ 1 ஸ்பூன் தனி மிளகாத்தூள், 1 ஸ்பூன் பிரியாணி மசாலா. இப்போ காளானை நான் நல்லா கழுவி சுத்தம் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன், கட் பண்ணி இதை சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக பச்சை பட்டாணி, இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா வதக்கி கொடுத்துக்கோங்க. காளானை இந்த மாதிரி முழுசாவோ இல்லை ஹாஃபாக கட் பண்ணி சேர்க்கும் போது காளான் சாதத்தில் கொஞ்சம் நம்மளுக்கு நல்லாவே இருக்கும். நம்ம ரொம்ப பொடி பொடியாக கட் பண்ணிட்டோம்னா சாதத்து கூட காளான் இருக்கிறதே தெரியாது, அதோட டேஸ்ட் நம்மளுக்கு தெரியாது. அதனால கொஞ்சம் பெருசாகவே காளான் கட் பண்ணிக்கோங்க. நல்லா வதக்கின பிறகு இப்போ ஒரு பாத்திரத்தில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அது கூட கொஞ்சம் எண்ணெய், கொஞ்சம் உப்பு, கொஞ்சம் புதினா தலைகள் சேர்த்து இப்போ நம்ம ஊற வச்ச அரிசியை இது கூட சேர்த்து நல்லா வேக வைக்க போகிறோம். ஒரு அரை பதத்துக்கு இந்த மாதிரி அரிசியை நம்ம வேக வச்சு எடுக்க போகிறோம். பாருங்கள், நல்லா கொதிச்சு வந்துருச்சு. சாதம் இந்த ஸ்டேஜுக்கு நல்லா மலர்ந்து வரணும். சாதம் உடையக்கூடாது, இந்த ஸ்டேஜுக்கு இருந்தால் போதும். இப்போ சாதத்தை நம்ம வடிச்சிடலாம். இந்த மாதிரி நம்ம செய்கிறதுனால சாதம் நம்மளுக்கு உதிரி உதிரியாக கிடைக்கும். இப்போ வடித்த சாதத்தை இந்த மசாலா மேலே அப்படியே ஆட் பண்ணிப்போம்.
இப்போ லைட்டாக வடித்து வச்ச தண்ணியும் இது கூட சேர்த்துக்கலாம். சாதமும் தண்ணியும் கொஞ்சம் ஈக்குவலான பதத்துக்கு இருக்கிற மாதிரி சேர்த்துட்டு குக்கரில் நீங்கள் தம் போட்டிங்கன்னா ஒரு 10 மினிட்ஸ் மட்டும் நம்ம தம் போட்டால் போதும். இதுவே நம்ம ஒரு வட்டா யூஸ் பண்ணி இதே மாதிரி ரைஸ் நம்ம செஞ்சோன்னா ஒரு 20 மினிட்ஸ் தம் போட்டுக்கோங்க. இப்போ நம்ம விசில் போட்டனால ப்ரெஷர் அதிகமாக இருக்கும். இப்போ 10 மினிட்ஸ் மட்டும் நான் போட்டு அப்படியே எடுத்துட்டேன். பாருங்கள், சாதம் நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ அப்படியே லைட்டாக கிளறி கொடுத்து சாதத்தை அப்படியே வேறு பாதத்திற்கு மாற்றிடுங்க. நல்லா ஆறின பிறகு பாருங்கள், உதிரி உதிரியான சூப்பரான காளான் பிரியாணி ரெடி. இது தொன்னை பிரியாணிக்கு ஈக்குவலான டேஸ்ட்டில் இருக்கும். இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். என்னோடய சேனல் ரெசிபிஸ் பிடிச்சவங்க கண்டிப்பாக மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு உடனுக்குடனே வரும். Thank you friends.